வெயிட் பண்ணுங்க, இப்ப வீரர்கள் வெயிட் பண்ணுங்க, வீரர்கள் வெயிட் பண்ணுங்க. ஆ ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மூவலூர் வளத்தியப்பன் ஸ்ரீ பத்ரகாளியம்மன் கோவில் காளை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சக்கந்தி கண்ணன் பயமறியா தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி மன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் சந்தி வீரன் அம்பலம் அவரது காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக மானாமதுரை ரோஜா முத்துக்குழு வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணின் மைந்தர் மூவலூர் வளர்த்தியப்பன் அவரது ஸ்ரீ பத்திர காளியம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கருங்குடி ஹரீஸ் ஸ்ரீ முனீஸ் குணப்பிரியா அவர்கள் சார்பாக அந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கருங்குடி ஹரீஸ் ஸ்ரீ முனீஸ் குணப்பிரியா அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அதனை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மண்ணின் மைந்த
மூவலூர் வளர்த்தியப்பன் அவரது பத்திர காளியம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற சக்கந்தி பயமறியா தம்பிகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணில் மைந்தர் திரு கபில் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி சந்தி முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் சந்தி வீரன் அம்பலம் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மானாமதுரை ரோஜா முத்துக்குழு வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்க. அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக வலசைக்காடு திருவேட்டு ஐயனார் கோவில் காளை.
இது உங்களா? அந்த காலையை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்ட செடிப்பட்டி சிவா சார்பாக முளையூர் ராவன் துணையுடன் கருப்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக கருங்குடி ஸ்ரீ ஹரீஸ் பானு பெரிய அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் குரு கபில் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துடைய சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேலியா, கருமடிர நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேவிப்பட்டின பாலமுருகன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மூவலூர் வினோத் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேவிப்பட்டின பாலமுருகன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மூவலூர் வினோத் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு முதல் களம் சென்ற மாதம் தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு வட்டம் கருக்காடி பட்டியிலே அறிமுக களமாக களம் கண்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
இன்றைய களம் இரண்டாவது களம். மூவலூர் மண்ணின் மைந்தர் வளர்த்தியப்பன் அவர்களுடைய ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவில் காளைக்கு இது இரண்டாவது களம் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். முதற் களம் தஞ்சை மாவட்டம் உரத்தநாடு வட்டம் கருக்காடி பட்டியிலே முதல் களமாக களம் பதித்தது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு மிக சிறப்பான முறையிலே ஒலிபெருக்கி அமைத்துக் கொண்டிருக்கின்ற வி ஏ எஸ் ஆடியோஸ் காடந்த குடி என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு அறிவித்து அதன் உரிமையாளருக்கும் அதில் பணிபுரிகின்ற ஊழியர்களுக்கும் விழா குழுவின் சார்பாகவும் எங்களது வர்ணனையாளர்களின் சார்பாகவும் கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மண்ணில் மைந்தர் மூவலூர் வளர்த்தியப்பன் அவரது பத்திர காளியம்மன் கோவில் காளை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற சக்கந்தி கண்ணன் பயமறியா தம்பிகள் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது நண்பர்களா, கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வர்ண ஜாலமா, வான வேடிக்கையா, எரிமலையின் தீ பிளம்பா, இடி முழக்கம் செய்து சீறி பாய்ந்து வரும் அக்கினி குழம்பா, எதையும் எதிர்கொள்ள தயார்தான். எங்களது ஒரே நோக்கம் எங்களது தமிழனின் வீரம் விதைக்கப்பட வேண்டும், இந்த களத்தில் எங்களது வீரம் பொறிக்கப்பட வேண்டும் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியம் சக்கந்தி கண்ணன் பயமறியா தம்பிகள் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்கள்.
மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்கப்ப, மாட்ட விட்டுருங்க. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார்கள். சிறப்போடு ஆடிய தம்பி காயப்பட்டா பஸ்ட் எய்ட் போயிருக்கா. சிறப்போடு.